கிழக்கு மாகாணத்தை நோக்கிய பயணம் மிக சிறப்பாக இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை கிழக்கு மாகாணத்திற்கு வந்ததை நினைத்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, இம்மதரசா பாடசாலையின் அதிபர் அவர்களே, இன்று இந்த நிகழ்வை நடாத்துவதற்கும் எமக்கு வாய்ப்பளித்த என்னுடைய நண்பர், சமூக சேவையாளர், கிழக்கு மாகாணத்திலே நிந்த ஊர் சொத்து சிம்லி மௌலவி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களே, சட்டத்தரணி ஐயா அவர்களே, பழைய மாணவர்களே, நலன் விரும்பிகளே, பெற்றோர்களே, அன்பு நிறைந்த மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த இரவு நேர வணக்கங்களை முதலாவதாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் பொகவந்தலாவ ராகுல தேரர். நான் இருப்பது சபரகமுவ மாகாணத்திலே பலாங்கொடையில் ஸ்ரீ சுதர்மாராம விகாரையின் தங்கியிருக்கின்றேன். மதம் கடந்து மனிதர்களாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் என் மனதிலே எப்பவும் இருந்தது, இருந்து கொண்டிருக்கின்றது, இனிமேலும் இருக்கும். அதற்கு காரணம் பல விடயங்கள் இருக்கின்றது. இந்த மதரசா பாடசாலையிலே இன்று உங்களோடு கலந்துரையாடல் செய்வதற்கு, உங்களோடு பயணிப்பதற்கு எமக்கு வாய்ப்பளித்து கொடுத்த, வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய நண்பர் சிம்லி மௌலவி அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மதரசா பாடசாலைக்கு வர வேண்டும், தலைமையத்துவம் அதிபர் அவர்களை, ஆசிரியர்களை சந்தித்து பேச வேண்டும், மாணவர்களை சந்தித்து கலந்துரையாடல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதற்கு இன்று எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதிகமாக நேரம் எடுக்க விரும்பவில்லை, நேரங்கள் அதிகமாக போய்கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நான் எந்த மேடை ஏறினாலும் என் தாயை முன்வைத்து பேசுவது அது என்னுடைய வாழ்க்கையிலே நான் எடுத்த முதல் கட்டம். இன்று நான் உங்கள் முன்னிலையிலே பேசுவதற்கான காரணமும், இங்கே இந்த நாட்டின் சட்டத்தை படித்து சட்டத்தரணியாக இருக்கக்கூடிய இந்த பெரியோர்களும், இப்பாடசாலையின் அதிபர் அவர்களும், என்னுடைய நண்பர் சிம்லி மௌலவி அவர்களும், நளின்மான் அவர்களும், இங்கே வந்திருக்கக்கூடிய பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் இந்த நேரத்திலே இந்த இடத்திலே அமர்ந்து இவ்வளவு அழகான ஒரு கலந்துரையாடல்களை செய்வதற்கான காரணம் எம்மை பெற்றெடுத்த தாய் என்பதை நாம் ஒருபோது மறந்துவிடக்கூடாது.
இஸ்லாம் மார்க்கத்திலே ஒருவர் போய் நபி அவர்களிடம் கேட்கின்றார்கள், சொர்க்கம் எங்கே இருக்கின்றது என்று சொல்லி. நபி அவர்கள் சொல்லுகின்றார், உன் தாயின் திருவடியை போய் பார், அந்த இடத்திலே சொர்க்கம் தெரிகின்றது என்று சொல்லுகின்றார். என் வாழ்க்கையிலே நான் முதலாவதாக மரியாதை செலுத்துவது யாருக்கு? உன் தாய்க்கு. இரண்டாவதாக உன்னுடைய தாய்க்கு. மூன்றாவதாக உன்னுடைய தாய். அன்பார்ந்த மாணவர்களே, ஒரு நிமிடம் உங்களுடைய உம்மா அவர்களை மனதிலே நினைத்து பாருங்கள். உங்கள் கண் முன்னே நிறுத்திக் கொள்ளுங்கள். ஒரு பெண் முழுமையாக சந்தோஷப்பட்ட ஒரு நாள் மருத்துவமனையிலே மருத்துவர் சொல்லுகின்றார், நீங்கள் தாயாக போகிறீர்கள், உங்கள் வயிற்றிலே ஒரு கருவு இருக்கின்றது. அந்த நேரம் பேரானந்தம் அடைகின்றார், எம்மை இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்த தாய். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, பெரியோர்களே, ஒன்பது மாதம் ஒரு குழந்தையை தன் தாய் வயிற்றிலே சுமந்து கொண்டிருக்கும் போது உரைப்பான சாப்பாடு சாப்பிடவில்லை. காரணம், நான் உரைப்பான சாப்பாடு சாப்பிட்டால் என் வயிற்றிலே உள்ள குழந்தையின் உடம்புக்கு எரிச்சல் வந்து விடுமோ என்ற கனவு, நினைவு. சூடாக தண்ணீர் குடிக்கவில்லை. நான் சூடாக தண்ணீர் குடித்தால் எங்கே என் வயிற்றிலே உள்ள என்னுடைய மகனுக்கு மகளுக்கு உடம்பு சுட்டுவிடுமோ என்று யோசிக்கின்றார். ஒன்பது மாதங்கள் இரவு பகலாக கண் விழித்து நான் நித்திரையில் மறுபக்கம் திரும்பி படுத்தாலும் என் குழந்தைக்கு வலிக்குமோ என்று யோசித்தவள் தான் உங்களை இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்த உம்மா அவர்கள். ஒன்பது மாதம் கஷ்டத்தை சுமந்து ஒரு நாள் சுக பிரசவத்திலே மருத்துவமனையிலே கத்தி கதறி ருதிரம் சிந்தி வியர்வை சிந்தி இறைவனிடம் போராடி சுக பிரசவத்திலே என்னையும் உங்களையும் இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்த உம்மா அவர்களை வாழ்க்கையில் மறந்து விடாதீர்கள். உங்கள் முகத்தை பார்க்கும் போது நாங்கள் உதடை சப்புகிறோம். தாய் உணர்கிறாள், என் குழந்தைக்கு பசி வந்துவிட்டது, என் குழந்தையின் பசியை போக்க வேண்டும். தன் உடம்பிலே உள்ள ருதிரத்தை பாலாக எமக்கு முதலாவதாக மனிதனாக குழந்தையாக பிறந்தவுடன் என் பசியை முதலாவதாக போக்கியது தாயின் மார்பிலே இருந்து வெளியாகிய பால் என்பதை வாழ்க்கையில் ஒருபோது மறந்து விடாதீர்கள். மறந்தால் இறைவன் கூட எம்மை மன்னிக்க மாட்டார். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்று நான் இந்த அவையிலே உங்கள் முன்னிலையிலே பேசிக் கொண்டிருப்பதற்கு காரணம் என்னை பெற்றெடுத்த அம்மா. பத்து வயதிலே தகப்பனை இழந்தோம். மூன்று குழந்தைகள் என் தாய்க்கு. காலையில் சாப்பிட்டால் பகலைக்கு இல்லை, பகலைக்கு சாப்பிட்டால் இரவைக்கு இல்லை. ஒரு அறையில் தூங்க வேண்டும். எனக்கு இரவைக்கு தலையணையாக வந்தது என் தாயுடைய கை.
குளிருக்கு போர்வையாக மாறியது என் தாயுடைய புடவை. மழையில் நனையும் போது குடையாக மாறியது என் தாயின் புடவையின் முந்தானி. குளித்துவிட்டு வரும்போது துண்டாக மாறியது என் தாயின் புடவை. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு தாயுடைய உடைகள் எத்தனை இடத்தில் உபயோகப்படுகின்றது. மழை பெய்யும் போது சாப்பிடும் தட்டையும் ஒழுவதற்கு வைக்க வேண்டும். படுக்க பாயில்லை, அமர்வதற்கு கதிரை இல்லை, சாணம் போட்ட அறையில் தூங்க வேண்டும். பார்ப்பதற்கு யாரும் இல்லை, உபதேசம் கொடுப்பதற்கு யாரும் இல்லை, படிப்பதற்கு ஆலோசனை சொல்லுவதற்கு யாரும் இல்லை, ஒரு கொப்பி புத்தகம் வாங்கி கொடுப்பதற்கு யாரும் இல்லை, வா சாப்பிடு என்று கூப்பிடுவதற்கு ஒருத்தரும் இல்லை. என் தாயுடைய கஷ்டத்தில் மூன்று குழந்தைகளை சிறப்பாக வளர்த்து படிக்க வைத்து, இரண்டு குழந்தைகளை திருமணம் முடித்து கொடுத்து, வீட்டில் நான் தான் கடைசி. என்னை இந்த நாட்டுக்காகவும் தர்மத்திற்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் தானமாக தாரை வார்த்து கொடுத்தேன். தாயை நான் ஒருபோதும் மறக்க முடியாது. மறந்தால் நான் ஒரு சமய தலைவனாக மட்டுமல்ல, ஒரு மனிதனாக கூட இந்த உலகத்தில் நான் வாழ முடியாது. நீங்கள் எல்லாம் இந்த இடத்தில் அழகாக வெள்ளை ஆடை அணிந்து அமர்ந்திருப்பீர்கள், அமர்ந்திருக்கின்றீர்கள். ஆனால் இன்று உங்களுடைய தாயும் தகப்பனும் வெயிலே காய்ந்து மழையிலே நனைந்து கஷ்டப்பட்டு உங்களை இந்த இடத்திலே அமர வைத்திருக்கின்றார்கள். வாழ்க்கையிலே ஒருபோதும் தாயும் தகப்பனும் கண்ணீர் விடக்கூடாது. நான் பெற்ற குழந்தை இந்த சமூகத்திலே ஒரு நல்ல மனிதனாக வரவில்லையே என்று கவலைப்பட்டு விடக்கூடாது. ஒரு நாள் அவர்கள் கண்களிலே ஆனந்த கண்ணீர் வர வேண்டும். நான் பட்ட கஷ்டத்திற்கு பலன் கிடைத்திருக்கின்றது. இன்று என் மகன், என் மகள் இந்த சமூகத்திலே நல்ல ஒரு மனிதனாக, நல்ல ஒரு இலங்கையின் பிரஜையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இதை மறந்து விடாதீர்கள். வாப்பா எந்த இடத்திலும் குறைந்தவர் அல்ல. வாப்பாவை சந்திக்கும் போது அவருடைய கையை தேய்த்து பாருங்கள். எங்களுடைய கை எப்படி இருக்கின்றது, அவர்களுடைய கை எப்படி இருக்கின்றது என்று சொல்லி. சில குழந்தைகள் சொல்லுகின்றன, வாப்பா ஓரமாக ஒதுங்கி நில்லுங்கள். ஏண்டா மகனே, உங்கள் மேல் வியர்வை நாத்தம் அடிக்கின்றது. வாப்பாவின் மேல் வியர்வை நாத்தத்தை அடித்தால்தான் நாங்கள் இந்த இடத்திலே வாசமாக அமர்ந்திருக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் என் குடும்பத்திலே என் அப்பாவிடம் அதிகமாக நான் அன்பை பெற்றதை விட அதிகமாக அடி வாங்கியதுதான் என் வாழ்க்கையிலே நான் என் தகப்பனிடம் நான் பெற்றுக்கொண்டது. நான் வாங்கியது போல் அடி வேற எந்த குழந்தைகளும் வாங்கினார்களா என்று எனக்கு தெரியாது. நான் இன்றும் என் தாயை சந்தித்து பேசும்போது நான் கூறுவேன், அன்று என்னுடைய வாப்பா அடித்த ஒவ்வொரு அடியும் இடி போல் இருந்தது. அது இன்று மிகவும் அழகாக தர்மமாக வார்த்தைகளாக வெளியேறி கொண்டிருக்கின்றது.
அது மட்டுமல்ல, ஆகையால் அன்பார்ந்த மாணவர்கள், வாழ்க்கையிலே முதலாவதாக நீங்கள் வீடுகளுக்கு போய் சாப்பிடும் போது முதல் ஒரு புடி சோறை தன்னை பெற்றெடுத்த தாய்க்கும் தன்னை வளர்த்தெடுத்த தகப்பனுக்கும் ஊட்டி விடுங்கள். எங்களுடைய இந்த கையால் தாய்க்கும் தகப்பனுக்கும் சோறு ஊட்ட முடியாவிட்டால் இந்த இரண்டு கைகள் இருந்து எதற்காக? எத்தனை தடவை எமக்கு ஊட்டியிருப்பார்கள்? சிந்தித்து பார்க்க வேண்டும். வாழ்க்கையிலே முதலாவதாக நண்பனாக நண்பியாக தாய் தகப்பனை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் என்ன சொல்லுகின்றார்களோ அதை கேளுங்கள். இன்றும் நான் பல நாடுகளுக்கு போயிருந்தாலும் பல மேடைகள் ஏறியிருந்தாலும் இன்றும் என்னுடைய தாய்க்கு நான் பயம். இதை செய்ய வேண்டாம் மகனே என்று சொன்னால் நான் செய்ய மாட்டேன். இன்றும் என் தாய், மகனே உன்னுடைய துறவரம் வாழ்க்கை போதும், நீ என்னோடு வந்து விடு என்று ஒரு வார்த்தை கூறினால் அந்த நொடியே நான் காவியை கலட்டி வைத்துவிட்டு நான் இல்லற வாழ்க்கைக்குள்ளே என் தாயை பார்ப்பதற்கு நான் போய்விடுவேன். கௌதம் புத்த பகவான் அழகாக சொல்லுகின்றார், உன் தாய் தகப்பனை இறுதியாக பார்ப்பதற்கு யாரும் இல்லை என்றால் உன் காவியை நீ கலட்ட வேண்டும். இல்லற வாழ்க்கையை விட்டு நீ வீட்டுக்கு போக வேண்டும். துறவரம் வாழ்க்கையை விட்டு வீட்டுக்கு போக வேண்டும். இல்லற வாழ்க்கையை கையில் எடுக்க வேண்டும். உன் தாய் தகப்பனை பார்த்து அவர்கள் இறந்த பிறகு அவர்களுக்கு இறுதி சடங்கு செய்து முடித்த பிறகு நீ மீண்டும் காவி அணிந்து துறவரம் போகலாம் என்று. அப்படி உனக்கு இல்லற வாழ்க்கைக்கு போக விருப்பமில்லை என்றால் நீ துறவியாகவே இருக்க வேண்டுமாக இருந்தால் நீ இருக்கும் ஆசிரமத்திற்கு உன் தாய் தந்தையரை அழைத்து வர வேண்டும். விடிய காலையில் திருவோடு ஏந்தி ஒவ்வொரு வீடாக நீ பிச்சை எடுக்க வேண்டும். அதில் கிடைக்கக்கூடிய அன்னத்தை முதலாவதாக உன் தாய்க்கும் தகப்பனுக்கும் கொடுத்துவிட்டு அதன் பிறகுதான் நீ சாப்பிட வேண்டும். துறவி என்பவன் ஒரு பிச்சைக்காரன். ஏன் கௌதம் புத்தபகவான் திருவோடை கையிலே கொடுக்கின்றார்? ஒரு வீட்டில் போய் நாம் சாப்பாடு கேட்போமா? ஒரு நாள் கேட்கலாம், இரண்டு நாள் கேட்கலாம். வருஷத்திலே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் துறவி என்று துறவி என்பவர் திருவோடு ஏந்தி ஒவ்வொரு வீடாக போய் கையேந்தி அவர்கள் கொடுக்கும் சாப்பாடை சாப்பிட வேண்டும். அதுவே முழுமையான துறவரம் என்று கௌதம் புத்த பகவான் சொல்லுகின்றார். ஒரு துறவி வீடு ஏந்தி திருவோடு ஏந்தி தானம் கேட்கும் போது அவனிடம் இருக்கக்கூடிய அந்த பெருந்தன்மையை, அகர்வ அகர்வம், கௌரவம், இது எல்லாத்தையும் விட்டுவிட்டு அவன் ஒரு மனிதனாக, ஒரு சமூகத்திலே ஒரு மனிதனாக ஒவ்வொரு வீட்டுக்கும் படியேறுகின்றான். இதுதான் முழுமையான துறவரம். வாழ்க்கையிலே அப்பா அம்மாவை, உமா வாப்பாவை தவிக்க விட்டுறாதீர்கள். அவர்களுடைய நிழல் எமக்கு தேவை. இன்று நான் வீட்டுக்கு சென்றாலும் என்னுடைய உமாவுக்கும் என்னுடைய என் உமாவை பெற்றெடுத்த உமாவும் இருக்கின்றார்கள், தொண்ணூத்தி ரெண்டு வயது. முதல் எனக்கு சாப்பாடு கொடுத்தால் அதில் முதல் ஒரு புடி சோறை என்னுடைய தாய்க்கும் என்னை தாயை பெற்ற தாய்க்கும் நான் ஊட்டி விட்டு அதன் பிறகுதான் நான் சாப்பிடுவேன். அவ்வளவு எனக்கு சந்தோஷமாக இருக்கும். நான் இன்றும் வீட்டுக்கு போனால் என் தாய் த என் தாயுடைய கால் கைகளிலே நகங்களை வெட்டி உடைகளை கழுவி கொடுத்து தலைக்கு எண்ணெய் வைத்து தலையை வாரி அவளை சுகப்பிர சுகமாக இருக்கிறீர்களா என்று கேட்டு அதன் பிறகுதான் நான் வருவேன். காரணம், இன்று நான் இந்த இடத்தில் இருப்பதற்கு காரணம் என்னுடைய தாய். தாய் தகப்பனை மறந்து விடாதீர்கள், இவர்கள் எங்களுடைய சொத்து. மூன்றாவதாக வழிகாட்டிய குரு. நீங்கள் ஏதோ செய்த பிழைக்கு உங்களை முட்டியிட வைத்தார்கள். எங்கேயோ இருந்து வந்த அறிவில்லாத ஒரு மனிதன் அதை காணொலியாக சமூக வலைத்தளங்களில் விட்டார்கள். அதிலிருந்து என்ன கிடைத்தது அவருக்கு? ஒன்றும் கிடைக்கவில்லை. பாடசாலையிலே நான் வாங்காத அடி கிடையாது. நான் அஞ்சாம் தரம் படிக்கும்போது என் பாடசாலை அதிபர் ஒரு இஸ்லாமிய ஒரு பெண், ஒரு பெண் அதிபர் தான் எங்களுக்கு, இஸ்லாமிய பெண் ஒரு அதிபர் தான் எங்களுக்கு இருந்தார்கள். அந்த அதிபர் அடிக்கும் அடி வீட்டுக்கு போகும்போது கை பழுத்திருக்கும். இந்த பக்கம் நீங்கள் அடி வாங்கியிருப்பீர்கள், நாங்கள் வாங்கியது இந்த பக்கம். இங்கே இருப்போம் பெரியவர்களுக்கெல்லாம் தெரியும். இவர்கள் எல்லாம் வாங்கிய அடிகள் அப்படி இருக்கும். உங்களுடைய தாய் தகப்பன் ஆசிரியர்களிடம் வாங்கிய அடி அப்படி இருக்கும். கிட்டத்தில் போய் நான் என் அதிபரை பார்க்கும் போது அவர்கள் கண்ணுகளிலிருந்து கண்ணீர் வடிந்தது. நான் சமூக வலைத்தளங்களில் அதை விட்டிருந்தேன், யாரும் பார்த்தீர்களா என்று தெரியவில்லை. எங்களுக்கு படிப்பித்த அதிபரை பார்ப்பதற்கு நான் சென்றேன். அவருக்கு தெரியாது நான் அவருடைய பழைய மாணவன் என்று சொல்லி நான் வீடு தேடி போகின்றேன். பழைய அதிபர் அவர்கள் அவர்கள் வெளி வீட்டிலே உட்கார்ந்து குரான் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே போகின்றேன். அதிபர் அவர்கள் வீட்டுக்கு உள்ளே ஓடிவிட்டார்கள் பயந்துவிட்டு. எதற்காக தேரர் ஒருவர் என் வீட்டை தேடி வரு வருகின்றார் என்று. அதன் பிறகு நான் பக்கத்திலே போய் அதிபர் அவர்களே என்று பேசும்போது அவர் மேலையும் கீழையும் பார்க்கின்றார். ஒரு தேரர் அவர்கள் இவ்வளவு அழகாக தமிழ் பேசுகின்றார் என்று சொல்லி நான் சொன்னேன், உங்களுடைய பழைய மாணவனாக நான் உங்கள் வீடு தேடி வந்திருக்கின்றேன் என்று சொல்லி. அவர்களுடைய கண்களிலே கண்ணீர் வடிகின்றது. அதை பார்த்து என் கண்களிலே ஆனந்த கண்ணீர் வடிந்தது. அவர்கள் எமக்கு படிப்பித்தது, அவர்கள் எம்மை அடித்தது, வீட்டிலே அவர்களுக்காக கொண்டு வந்த உணவை எமக்கு பரிமாறியது, இதெல்லாம் எங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கின்றது. வீட்டுக்கு போன பிறகு நில், என் சுருட்டுப்பட்டியில் இருந்த அஞ்சு ரூபாய் எங்கு தெரியவில்லை. நேரடியாக கேன்டீனுக்கு போகிறார். கேன்டீனில் சொல்லுகிறார்கள், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அஞ்சு ரூபாய் கொண்டு வந்து அந்த நாட்களில் இருந்தது புல்டோ என்ற ஒரு தொப்பி வாங்கி சாப்பிட்டார்கள். அரை மணி நேரம் என் தாத்தாவிடம் அடி வாங்கினேன். அவர் கையில் வைத்திருக்கக்கூடிய கம்பை. இது பொய் அல்ல, என் முகநூலூடாக லைவாக போய் கொண்டிருக்கின்றது. என் தாயார் அவர்களும் சில நேரம் பார்த்து கொண்டிருப்பார்கள். என் தாத்தாவிடம் வாங்கிய அடி என்று ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த சமூகத்திற்கு, மக்களுக்கு மனித நேயத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக இன்று கொடுத்து கொண்டிருக்கின்றன. அப்பொழுது அன்பார்ந்த மாணவர்கள், நாங்களெல்லாம் வாங்காத அடி கிடையாது, நாங்களெல்லாம் இடாத மண்டியிடாத இடம் கிடையாது, வாங்காத ஏச்சி கிடையாது. என் வாழ்க்கையில் என் தகப்பன் எப்படி என்னை அடித்தாலும் என் தாய் இன்று வரைக்கும் என் தாயுடைய கை என் மேல் அடிப்பதற்காக பாயவில்லை. இதுதான் உண்மை.
ஆகையால் கஷ்டப்பட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், கவலைப்பட வேண்டும், பசியில் இருக்க வேண்டும், அதோடு வாழ்க்கையில் முயற்சி செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, நீங்கள் எல்லாம் ஒரு நாள் இந்த மதரசா பாடசாலையை விட்டு மௌலவியாக வெளியேறப் போகிறீர்கள். பட்டமளிப்பு விழா முடிந்து வெளியேறப் போகிறீர்கள். அன்று உங்களுடைய தாய் உங்கள் பக்கத்திலே இருந்து ஆனந்த கண்ணீர் விடுவார். இறைவா, நான் பட்ட கஷ்டம் எனக்கு இன்றைக்கு பலன் கிடைத்தது. என் மகன் இன்று ஒரு மௌலவியாக, ஒரு சமய தலைவராக இன்று இந்த பாடசாலையிலிருந்து வெளியேறுகிறான், ஒரு சமூகத்தையே கட்டி ஆளப்போகின்றான் என்ற அந்த ஆசை ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கும் ஒவ்வொரு வழிகாட்டிய குருவுக்கும் ஆனந்த கண்ணீர் வரும். அன்று எங்கேயோ மேடை ஏறி இந்த மாதிரி நீங்கள் பேசும்போது உங்களுடைய தாய் தகப்பன், உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த அதிபர்களும் ஆசிரியர்களும் பெரும் மகிழ்ச்சி அடைவார்கள். நான் பட்ட கஷ்டம் என்று பாருங்கள், நான் விதைத்த விதை இன்று ருட்சமாக வளர்ந்திருக்கின்றது என்று சொல்லி. இதுதான் உண்மை. இந்த நாட்டில் இரண்டு மொழிகள் இருக்கின்றது, முதன்மையாக தமிழ் மொழியும் சிங்கள மொழியும். அன்பார்ந்த மாணவர்களே, உங்களிடம் இரு கைகளையும் கூப்பி நான் உங்களிடம் கேட்பது, இந்த நாட்டிலே தமிழர்கள் சிங்கள மொழியை படித்துக் கொள்ளுங்கள், சிங்களவர்கள் தமிழ் மொழியை படித்துக் கொள்ளுங்கள், ஒருத்தருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் ஒரு நாள் சிங்கள மொழியை படித்துவிட்டு எங்களுடைய விகாரைகளுக்கு வர வேண்டும். அங்கே மேடை ஏறி நபி அவர்கள் குரானிலே என்னை சொன்ன என்ன சொன்னார் என்பதை, இறைவன் இந்த உலகத்திற்கு என்ன சொன்னார் என்பதை சிங்கள மொழியிலே நீங்கள் விகாரைகளிலே மேடை ஏறி நீங்கள் சிங்கள பௌத்த மக்களுக்கு நீங்கள் போதனைகள் செய்ய வேண்டும். இது எங்களுடைய எதிர்பார்ப்பு. இதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த நாட்டிலே இஸ்லாமியர்கள் மீது தவறாக ஒரு சாயம் பூசப்பட்டது. அந்த நேரம் நாங்கள் குரல் கொடுத்த போது அதிலிருந்து பல பிரச்சனைகளை சந்தித்தோம். இருந்தாலும் பயப்படவில்லை. காரணம், தர்மத்தின் பாதையிலே பயணிக்கின்றோம், தர்மம் எம்மை காக்கும். இதான் உண்மை. நீங்களெல்லாம் ஒரு நாள் தலைவராக வெளியேறப் போகிறீர்கள். தலைமைத்துவம் என்பது என்ன? குரானை படித்துவிட்டு மௌலவியாக உலமாக்களாக வெளியேறி ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் போய் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே தர்ம போதனைகள் செய்ய வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. மார்க்கத்தை போதிக்க வேண்டும் இஸ்லாமியர்களுக்கல்ல, மனிதர்களுக்கு. கௌதம் புத்த பகவான் தர்மத்தை போதித்து விட்டு எந்த இடத்திலும் சொல்லவில்லை இது பௌத்தர்களுக்காக நான் போதித்த தர்மம் என்று. முகமது நபி அவர்கள் இந்த தர்மத்தை போதித்து விட்டு எந்த இடத்திலும் சொல்லவில்லை இதை இஸ்லாமியர்களுக்காக நான் போதித்தது என்று. இயேசுநாதர் இந்த மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு கொடுத்து நான் போதித்தது கிறிஸ்தவர்களுக்கு என்று ஒருபோதும் சொல்லவில்லை. சைவ சமயத்திலே கிருஷ்ண பரமாத்மா இந்த தர்மத்தை போதித்து விட்டு இது இந்துக்களுக்கு என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. எங்களுடைய அதிபர் அவர்கள் கூறியது போல் எல்லாம் அஹிம்சையை போதித்திருக்கின்றது, அன்பை போதித்திருக்கின்றது, இரக்க குணத்தை போதித்திருக்கின்றது. கௌதம் புத்த பகவான் சொல்லுகின்றார், எந்த இடத்திற்கு போனாலும் நீ உன்னை உதாரணப்படுத்தி நீ அந்த சமூகத்தோடு வாழ வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, காவி உடுத்திய துறவியாக இருந்தாலும், தொப்பி அணிந்து ஜிப்பா போட்ட மௌலவியாக இருந்தாலும் என் தலைமுடியும் நரைக்கதான் போகின்றது, உங்கள் உங்களுடைய தலைமுடியும் நரைக்கதான் போகின்றது, என்னுடைய தோளும் சுருங்கதான் போகின்றது, உங்களுடைய தோளும் சுருங்கதான் போகின்றது.
இந்த உடம்புக்கும் நோய் வரதான் போகின்றது, உங்களுடைய உடம்புக்கும் நோய் வரதான் போகின்றது. எனக்கும் ஒரு நாள் எழும்பி நடக்க முடியாமல் போ அந்த நாட்டுக்கு போய் வந்து இறங்கும் போது தெரியும் எம் தாய் நாடு எவ்வளவு சிறந்த நாடு என்று சொல்லி. அதான் பல நாடுகள் இந்த நாட்டை கண் வைத்துக் கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த மாணவர்களே, எங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் எங்களுக்கு இந்த நாட்டிலே சேர்த்து வைத்தது பிரச்சனையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. எங்களுடைய முன்னோர்கள், தலைவர்கள் பிரச்சனையை தவிர வேறு ஒன்றும் சேர்த்து வைக்கவில்லை. நானும் என்னுடைய நண்பர் சிம்லி மௌலவியும் நாளை உங்களுக்கு பிறக்க இருக்கும் குழந்தைக்கு பிரச்சனை சேர்த்து வைப்பதற்கு தயாராக இல்லை. அந்த குழந்தைகள் இந்த நாட்டிலே, தன் தாய் நாட்டிலே ஒற்றுமையாகவும் மனிதநேயத்தோடு வாழ வேண்டும், வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. என்னுடைய இந்த சமூக பயணத்திலே நல்லவர்களும் இருக்கின்றார்கள், கெட்டவர்களும் இருக்கின்றார்கள். எங்கேயோ ஒரு இடத்தில் காவி உடுத்திய ஒரு துறவி தமிழ் மொழி பேசுகின்றார், முக நூலிலே பதிவிடுகின்றேன். அது சமய சமூக வலைத்தளங்களிலே பகிரப்பட்டது. பல லட்சம் பேர் பார்த்தார்கள். இலங்கை மட்டுமில்லாமல் பல உலக நாடுகள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு தாயும் நினைத்தது, என்னையும் அந்த வீட்டிலே ஒரு மகனை போல். காரணம், தாயின் மார்பிலே வாய் வைத்து பால் குடித்து வளர்ந்த நான் ஒருபோதும் எந்த சமூகத்தின் மனமும் நோகும்படி பேசுவதற்கு தயாராக இல்லை. பேசியதும் கிடையாது, பேச போறதும் கிடையாது. ஒவ்வொரு வீட்டிலும் தாய்மார்கள் சந்தோஷப்பட்டார்கள். ராகுல தேரர் அவர்கள் எவ்வளவு அமைதியாக, எவ்வளவு அழகாக அன்பான வார்த்தைகள் பேசுகின்றார் என்று சொல்லி எத்தனையோ தாய்மார்கள் தொலைபேசியினூடாக அழுது எம்மை ஆசீர்வாதம் செய்திருக்கின்றார்கள். எங்களுடைய ஆயுளையும் எடுத்துக்கொண்டு ராகுல தேரர் அவர்களை நீங்கள் வாழ வேண்டும் என்று எத்தனையோ பேர் ஆசீர்வாதம் செய்திருக்கின்றார்கள். அது தமிழாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், பௌத்தமாக இருக்கலாம், இஸ்லாமாக இருக்கலாம், கிறிஸ்தவமாக இருக்கலாம். துறவரத்திற்கு பிறகு என் உடம்பிலே ஓடக்கூடிய ருதிரம் இஸ்லாமிய வீட்டிலே சாப்பிட்ட சாப்பாடு, ஒரு ஹிந்து வீட்டிலே வாங்கி சாப்பிட்ட சாப்பாடு, ஒரு கிறிஸ்தவ வீட்டிலே வாங்கி சாப்பிட்ட சாப்பாடு, ஒரு பௌத்த வீட்டிலே வாங்கி சாப்பிட்ட சாப்பாடு, அந்த உணவுகளின் சக்தி இந்த உடம்பிலே ருதிரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. நான் சந்தோஷப்படுகின்றேன். என்றோ ஒரு நாள் நான் இறந்துவிட்டால் என்னுடைய ஜனாசாவை தூக்கி கொண்டு போவதற்கு இஸ்லாமியர்கள் வருவார்கள், இந்துக்கள் வருவார்கள், கிறிஸ்தவர்கள் வருவார்கள், பௌத்தர்கள் வருவார்கள். அன்று பின்னால் வரக்கூடிய மக்கள் சொல்லுவார்கள், வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும், மனிதநேயத்தோடு வாழ வேண்டும், இறைவா இவரை சொர்க்கத்துக்கு அழைத்து செல் என்று. பௌத்தர்கள் சொல்வார்கள், இந்த ஆத்மாவை மோட்சத்துக்கு அழைத்து செல். இந்துக்கள் சொல்வார்கள், இந்த ஆத்மாவுக்கு விமோச்சனத்தை கொடுத்து விடு. கிறிஸ்தவர்கள் சொல்லுவார்கள், இந்த ஆத்மாவை சொர்க்கத்தில் தங்க வைத்துக் கொள் என்று. எல்லாருடைய ஆசீர்வாதத்தையும் எடுத்துக்கொண்டு மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு பயணிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ஆகையால் அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, மீண்டும் ஒரு நாள் இந்த பிரதேசத்திலே இந்த மதரசா பாடசாலைக்கு வர கிடைத்தால் மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஒன்றாக அமர வைத்து நாங்கள் பேச வேண்டும். பெற்றோர்களுக்கு புரிய வேண்டும் மாணவர்கள் என்றால் யார், பிள்ளைகள் என்றால் யார். பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும் தாய் தகப்பன் என்றால் யார், அவர்களை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்லி. கண்களிலே நல்லதை மட்டும் பாருங்கள், காதிலே நல்லதை மட்டும் கேளுங்கள், வாயிலே நல்ல வார்த்தைகள், அழகான வார்த்தைகள், வாசமான வார்த்தைகள், அமைதியான வார்த்தைகள் பேசுங்கள். உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, என்னுடைய பத்து வருட பயணத்திலே எனக்கு கிடைத்தது, இலங்கை பூராக பயணித்த பொழுது இன்று வரை எனக்கு கிடைத்த கிழக்கு மாகாணத்தின் ஒரே சொத்து சிம்லி மௌலவி அவர்கள். அதிகமாக நாட்கள் நான் யோசித்திருக்கின்றேன், என்னை போல் இன்னும் இரண்டு மூன்று சமய தலைவர்கள் வரமாட்டார்களா, எல்லா மார்க்கத்திலும் உள்ளவர்கள் வரமாட்டார்களா, நாங்கள் ஒன்றாக கைகோர்த்து கொண்டு போக முடியாதா என்று எத்தனையோ இரவு நேரங்களில் நான் உட்கார்ந்து அழுதிருக்கின்றேன். ஏன் என் இலங்கை தாயகம் இப்படி இருக்கின்றது? அந்த நேரத்தில் எனக்கு கண்ணுக்கு தென்பட்டது அன்பு மாணவர்கள். பட்டதாரிகளை ஒருபோதும் நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் பல வெளிநாடுகள் வளர்ச்சி அடைவதற்கு காரணம் அங்கே அறிவாளிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். இலங்கை இன்று அடுத்த வேளை சோத்துக்கு என்ன செய்வது என்று நினைப்பதற்கு காரணம் இலங்கையிலே பட்டதாரிகள் அதிகரித்து விட்டார்கள். பட்டம் பெற்றதால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருக்கின்றார்கள். அறிவை பெற்றதால் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பட்டம் வாங்கியவர்களை நான் குறை சொல்லவில்லை. பட்டம் வாங்கியவர்களால் இந்த நாடு இன்று இந்த நிலைமையிலும் இருக்கின்றது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு ஆசைப்படுகின்றேன். ஆகையால் அன்பார்ந்த மாணவர்களே, நேரம் கடந்து விட்டது. ஒவ்வொரு நிமிடமும் மரணத்தை நோக்கி பயணிக்கின்றோம் என்பதை மட்டும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. செய்த புண்ணியம் இர நேற்று இரவு நித்திரைக்கு சென்று இன்று நாங்கள் எழுந்துவிட்டோம். இன்று இரவு நித்திரைக்கு சென்று நாளை எழும்புவோமா என்று கனவில் கூட காண முடியாது. கௌதம் புத்த பகவானிடம் போய் ஒருவர் கேட்கின்றார், சுவாமி அவர்களே, மனிதனுடைய ஆயுசு காலம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி. கௌதம் புத்த பகவான் என்னை போல் இரண்டு தேரர்மாரை அழைத்து, கூறுங்கள் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் எவ்வளவு என்று. இரண்டு தேரர்கள் சொல்லுகின்றார்கள், ஐம்பது வருடம் வாழலாம், நூறு வருடம் வாழலாம் என்று சொல்லி. கௌதம் புத்த பகவான் சொல்லுகின்றார், இல்லை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு நிமிடம். மேலே எடுத்த மூச்சை கீழே விட்டால் தான் தெரியும் நாம் எல்லாம் உயிரோடு இருக்கின்றோம் என்று சொல்லி. அந்த ஒரு நிமிடம் சந்தோஷமாக இருக்கும். எல்லா மனிதர்களையும் மதித்து வாழ்வோம். என்னுடைய பசியும் உங்களுடைய பசியும் ஒன்றுதான். எங்களுடைய சிம்லி மௌலவி அவர்கள் சொல்வது போல், ஒருவர் மருத்துவமனையிலே நோயாளியாக இருக்கும்போது அவருக்கு உடம்புக்கு கொடுப்பதற்கு ருதிரம் ரத்தம் தேவையாக இருந்தால் அது எந்த மார்க்கத்தை, எந்த மதத்தை, எந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் என்று யாரும் பார்க்க போறது கிடையாது. அந்த நேரம் இரத்தம் தேவை. இதை மனதிலே வைத்துக்கொண்டு பெற்றோர்கள் மீது மரியாதை வையுங்கள், ஆசிரியர்கள் மீது மரியாதை வையுங்கள். இவர்கள் மூன்று பேரையும் வாழ்க்கையில் ஒருபோதும் குறை கூறி விடாதீர்கள். அதை கூறினாலே மகா பாவம். கிழக்கு மாகாணத்தின் கிடைத்த சொத்து சிம்லி மௌலவி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அவர் மட்டுமே என்னோடு பயணிக்கின்றார். இன்று வரை ஒரு ஃபாதருக்கும் மனதிற்கு வரவில்லை ராகுல தேரரோடு நாம் பயணிப்போம் தாயகத்திற்காக. எந்த மௌலவிக்கும் ஆசை வரவில்லை ராகுல தேரரோடு நாங்கள் பயணிப்போம் என் தாயகத்திற்காக. எந்த கோயில் குருக்கள் ஐயாவுக்கும் ஞாபகத்திற்கு வரவில்லை ராகுல தேரரோடு பயணிப்போம் எம் இலங்கை தாயகத்திற்காக. எந்த தேரருக்கும் யோசனை வரவில்லை ராகுல தேரருடைய பயணத்தோடு நாம் பயணிப்போம் இலங்கை தாயகத்திற்காகவும் நாளை பிறக்க போற குழந்தைக்காகவும் இறுதி எங்களுடைய பயணத்திற்காகவும் நாங்கள் ஏதாவது செய்வோம் என்று யாருக்கும் யோசனை வரவில்லை. எதிர்காலத்தில் வருமா என்று கூட நான் யோசிக்கவில்லை. வருபவர்கள் எம்மோடு பயணிக்கட்டும், அவர்களுடைய இறுதி பயணம் சொர்க்கத்தை போய் சேரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நேரத்திலே இந்த பாடசாலையிலே பேசுவதற்கு, கலந்துரையாடல் செய்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சிம்லி மௌலவி அவர்களை இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்த அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை கூறிக்கொண்டு, சிம்லி மௌலவி அவர்கள் எங்களுடைய பிரதேசத்திற்கு வந்து நூறு துறவிகளுக்கு தானம் வழங்கினார். முழுமையாக சிங்கள மக்கள் இருக்கக்கூடிய பிரதேசம் எம்பிலிப்பிட்டி என்பது. நூறு துறவிகளுக்கு தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்திலே ஒரு பாகத்தை ஒதுக்கி எங்களுடைய விகாரைக்கு வருகை தந்து நூறு தேரர்களுக்கு தானத்தை மிக சிறப்பாக வழங்கி அந்த பிரதேசத்திலே பௌத்த துறவிகளுக்கு முதலாவதாக உணவுகளை தானமாக வழங்கிய பெருமை கிழக்கு மாகாணத்திலே நிந்த ஊரை வந்து சேரும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொண்டு சிம்லி மௌலவி அவர்களுக்கும் இறைவன் பாதுகாக்க வேண்டும், ஆசீர்வாதம் தர வேண்டும். கிழக்கு மாகாணத்தின் சொத்து சிம்லி மௌலவி அவர்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவர்களெல்லாம் அவர்களுக்கு இன்னும் ஆலோசனைகளை வழங்கி அவர்களுக்கு இன்னும் ஊக்குவித்து இந்த நாட்டின் ஒரு சிறந்த தலைவர்களாக முன் வர வேண்டும் என்பதை நீங்கள் அவர்களுக்கு இன்னும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதேபோல் கிழக்கு மாகாணம் என்றால் முதலாவதாக நான் வந்து இறங்குவது எங்களுடைய நளீம் நானா அவர்களை நோக்கி. வந்ததிலிருந்து போவது வரைக்கும் தங்குவதற்கு இடம் கொடுத்து, பயணிப்பதற்கு வாகனம் கொடுத்து, பசிக்கு உணவு கொடுத்து, நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து மிக கவனமாக என்னை வழி அனுப்பி வைக்கக்கூடிய என்னுடைய நண்பர், உடன்பிறா சகோதரர் நளீம் நானா அவர்களுக்கு இறைவன் பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த பாடசாலையின் அதிபர் அவர்களே உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பாடசாலையிலே கலந்துரையாடல் செய்வதற்கு, பேசுவதற்கு எமக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு இப்பாடசாலையின் ஆசிரியர்களுக்கும் நன்றிகளை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எமக்கெல்லாம் மூத்த தலைவராக இங்கே இந்த நாட்டின் சட்டத்தை படித்து பல சேவைகளை செய்து இன்றும் இந்த நாட்டுக்கு சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா சட்டத்தரணி ஐயா அவர்களே, உங்களுக்கு மனமார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தெருவான் சரணாய் என்றால் என்ன என்பதை அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். இந்த உலகத்திற்கு தோன்றிய புத்தன் புதனால் போதிக்கப்பட்ட தர்மம், தர்மத்தை ஏற்றுக்கொண்டு துறவரம் சென்ற துறவிகள், மகா சங்கையர்கள், இந்த மூன்று பேருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்றுதான் தெருவான் சரணா என்று சொல்லுகின்றோம். ஆகையால் இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சிறப்பு விருந்தினர்களே, அன்பு நிறைந்த மாணவர்களே, அங்கே எங்களுடைய சிங்கள மக்கள் சொல்வார்கள், ராகுல தேரர் அவர்களே, எல்லா மக்கள் மீதும் நாங்கள் அன்பு வைத்திருக்கின்றோம், ஆனால் மொழி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கின்றது. வருவோம், அவர்களிடம் போய் சொல்லுங்கள், நாங்கள் இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பானவர்கள் அல்ல, எம் நாட்டு மக்கள் என்று எங்களுக்கு தெரியும், எங்களை ஒருபோதும் தவறாக நினைக்க வேண்டாம் என்று சொல்லுங்கள். எங்களுடைய தேரர்மார்கள் சொல்லுவார்கள், ராகுல தேரர் அவர்களை வாழ்ந்தால் உன்னை போல் வாழ வேண்டும், நீ பிரகாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய், எங்களுக்கும் ஆசைதான், ஆனால் இந்த மொழி இடையிலே பிரச்சனையாக இருக்கின்றது. ஆனால் என்னை எங்களுடைய தேரர்கள் அதிகமாக மொழிகளை படிக்கின்றார்கள், நாங்கள் படிப்பிக்கின்றோம். எங்களுடைய பௌத்த தேரர்கள் உங்கள் மீதெல்லாம் அவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார்கள், அவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் வருவார்கள் ஒரு நாள் உங்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கு என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, இந்த நாட்டிலே தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் ஒரு பாலமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அந்த பாலம் கொஞ்சம் கொஞ்சமாக தயார் செய்து கொண்டு வருகின்றோம். நானும் எங்களுடைய சிம்லி மௌலவி அவர்களும் சேர்ந்து இந்த நாட்டிலே ஒரு விதையை விதைத்திருக்கின்றோம். முடிந்தால் தண்ணீர் ஊற்றி வளர்ப்போம். ஒரு நாள் ருட்சமாக வளர்ந்து நிற்கும். எல்லா இன மக்களும் அதிலே நிழலுக்கு நாம் போய் அமரலாம். இல்லை என்றால் ஒன்று ருட்சமாக வளர்ந்து நிற்கும், இல்லை என்றால் இந்த மண்ணுக்கு உரமாகும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நேரத்திலே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு, எல்லா புகழும் இறைவனுக்கே என்று கூறிக்கொண்டு, என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் இந்த நேரத்திலே நன்றியை கூறிக்கொண்டு, காவி உடையை அணிவித்து என்னை துறவரம் அழைத்து சென்று எனக்கு பல போதனைகளை பல உபதேசங்களை வழங்கிய என்னுடைய மகாநாயக்க தேரருக்கும் என்னுடைய குருவுக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை சொல்லிக்கொண்டு, மதம் கடந்து மனிதனாக வாழுவோம், வாழும் போது வாழ்த்துவோம், வாழும் போது மரணத்தை அழகுபடுத்துவோம் என்று கூறி மீண்டும் ஒரு முறை பாடசாலைக்கு வர வேண்டும் என்று நினைத்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.